الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. صدق الله العلي العليم وصدق رسوله الكريم. أما بعد. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தாரின் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கான சலாத்தை கூறிய நுரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமான் கொண்டவர்களுடைய பல நலவுகளையும் அவர்கள் எதன் மீது ஈமான் கொண்டிருக்கிறார்கள், எதை அடைந்து கொள்வார்கள், அல்லாஹுக்கு இணை வைப்பவர்கள் எதை இணை வைக்கின்றார்கள், எப்பேற்பட்ட ரப்பை அவர்கள் மறுக்கின்றார்கள், இதனால் அவர்கள் என்ன அடைவார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா பக்கராவிலே கூறியிருக்கின்றான். எனவே ஈமான்தாரியாக வாழ்வது இந்த உலகத்திலே எவ்வளவு அவசியம், அது குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே என்ன பேசுகிறான் என்பதை சற்று நாம் தெரிவதும் அவசியமாகும். அருமையானவர்களே, நமக்கெல்லாம் ஈமான் என்பது மேலும் கலிமா என்னுடைய வாழ்க்கை என்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாகும். இது எப்பேற்பட்ட பாக்கியம்! இந்த பாக்கியத்தை வரலாற்றில் எழுதுகிறார்கள். நபிசாஸ்லமுடைய சிறிய தந்தை அப்துல் முத்தலிபிற்கு இந்த பாக்கியம் கிடைக்கவில்லை. நபிசாஸ்லமுடைய சிறிய தந்தை அவர்கள்தான் வளர்த்தார்கள். எல்லா துன்ப நேரங்களிலும் எல்லா கஷ்ட நேரங்களிலும் உறுதுணையாக இருந்தார்கள். மக்கா குறைஷிகளுடைய தலைவர்கள் ஒருவராக இருந்தார்கள். ஆனால் அவருடைய மரண தருவாயிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அறைக்கு சென்று கூறினார்கள், நான் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த கலிமாயை நீங்கள் மொழிந்தால் போதும் தந்தையே, சிறிய தந்தையே, உங்கள் மறுமை வெற்றிக்கு நான் பொறுப்பேற்கிறேன் என்று கூறினார்கள்.
பிறரிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழரிடத்திலே கூறி காட்டினார்கள், என்னுடைய சிறிய தந்தை ஏற்காத இந்த கலிமாவை உங்களில் யார் மொழிவாரோ அவருடைய மறுமை வெற்றிக்கு நான் பொறுப்பேற்கிறேன் என்பதாக பிறரிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். ஆக அருமையானவர்களே, அப்ப எப்பேற்பட்ட கலிமாவின் வாக்கியத்தை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, கலிமாவை கூறிவிட்டோம், ஈமான் கொண்டு விட்டோம். எதை ஈமான் கொண்டிருக்கிறோம்? நாம் நாங்கள் எதை ஈமான் கொண்டிருக்கிறோம்? இதைதான் குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகின்றான். சூரா அல் பக்ராவிலே அலிஃப் லாம் மீம், வானவர் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலியமாக நபிசாஸ்லம் அவர்களுக்கு இறங்கிய இந்த குர்ஆன் ஆகிய இது, இதைதான் ஈமான் கொண்டிருக்கிறோம். இந்த குர்ஆன் எப்படிப்பட்ட குர்ஆன்? அல்லாஹ் கூறுகிறான், ஜாலிக்கல் கிதாப், இது இப்பேற்பட்ட ஒரு வேதமாகும். லா ரைப ஃபீஹி, அதில் உங்களுக்கு எந்தவித ஒரு சந்தேகமும் தேவையில்லை. அது ஹுதல் லில் முத்தகின், அது முத்தகின்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கிறது என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். மேலும் அல்லாஹ் கூறுகிறான், அல்லதீன யுமினூன பில் கைப், யார் ஈமான் கொண்டு, யுமினூன் பில் கைப், மறைவான விஷயத்தை ஈமான் கொண்டு, வயுகீமூன ஸலாத், மேலும் யார் தொழுகை நிலைநாட்டுகின்றார்களோ, ஒமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், மேலும் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய அந்த உணவுகளிலிருந்து அவருடைய செல்வங்களிலிருந்து யார் பிறருக்கு தர்மமாக செலவும் செய்கிறார்களோ, யார் பிறருக்கு தர்மமாக செலவும் செய்கிறார்களோ, வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக்க, மேலும் அல்லாஹ் கூறுகிறான், அந்த முஃமின்கள் இன்னும் நம்பிக்கை கொள்வார்கள். எதை நபியே? யுமினூன பிமா உன்சில, உங்கள் மீது நான் இறக்கிய இந்த வேதத்தை நம்பிக்கை கொள்வார்கள். வமா உன்சில மின் கபுலிக்க, உங்களுக்கு முன்பாக இறக்கப்பட்ட ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வேதத்தையும் மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய தௌராத்தையும் இந்த இஞ்சிலையும் தௌராத்தையும் நம்பிக்கை கொள்வார்கள். வபில் ஆஹிரத்தி ஹும் யூகினூன், இப்படி இவர்கள் நம்பிக்கை கொள்வதின் காரணமாக இவருடைய இறுதி, இந்த நல்லடியாருடைய மறுமை அல்லாஹ் யூகினின் வெற்றியானதாக அல்லாஹ் ஆக்கி வைப்பான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். ஆக அருமையானவர்களே, அப்ப எங்களுக்கு முதன் முதலாக என்ன உள்ளத்திலே உருவாக வேண்டும்? இந்த குர்ஆனிலே எந்தவித சந்தேகத்திற்கும் இடமில்லாத அல்லாஹ்வால் எங்களுக்கு நம்சாசம் மூலியமாக எங்களுக்கு வந்தது என்பதை நாம் உறுதியாக நம்ப வேண்டும். யுமினூன பில் கைப், கைப் என்று சொன்னால் மறைவான விஷயம். எது எங்களுக்கு மறைவான விஷயம்? மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கை எங்களுக்கு மறைவான விஷயம். மரணத்திற்கு பிறகு கபரிலே அடக்கம் செய்த பிறகு கபருடைய வாழ்க்கை என்பது எங்களுக்கு மறைவான விஷயம். நாங்கள் சொர்க்கத்தை காணவில்லை, அது மறைவான விஷயம். நரகத்தை காணவில்லை, அது மறைவான விஷயம். மலக்குமார்களை நாங்கள் பார்க்கவில்லை, ஆனால் ஈமான் கொள்கிறோம். அருமையானவர்களே, இப்படியாக ஒரு மனிதனுடைய முடிவிற்கு பிறகு அடுத்த வாழ்க்கையில் அவன் எதையெல்லாம் சந்திப்பானோ, அவன் எதையெல்லாம் அங்கே அவன் காண வேண்டியது இருக்கிறதோ, எதெல்லாம் அவனுக்கு அங்கே நலவோ, எதெல்லாம் கெட்டதோ, இது எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலியமாக தன்னுடைய அடியார்களுக்கு அல்லாஹ் மிக தெளிவாக எல்லா நபிமார்களை கொண்டும் அந்தந்த சமூகத்துக்கு அல்லாஹ் விளக்கினான். எனவே இந்த மறைவானவற்றை நம்புவதன் காரணமாக தான் நாமெல்லாம் அருமையானவர்களே முஃமின்களாக முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப எங்களுக்கு தொழுகையில் விஷயத்துல ஒரு குறைவு ஏற்படுது. ஒரு வக்துக்கு அல்லது ஒரு நாள் ரெண்டு வக்து கழிஞ்சிருது, எங்களால் தொழுக முடியல, எங்களுடைய வேலையின் பலு, அல்லது தொழுகவே முடியல, ஜும்மா ஜும்மா தான் தொழுக முடியுது. அப்ப சம்பந்தப்பட்ட கூறப்படுகின்ற ஹதீஸுகள் என்ன? யார் ஒரு ஒருத்தருடைய கலா செய்கின்றாரோ, அதாவது விட்டுட்டாங்க ஆனா கலா செஞ்சார், அவருடைய பெயர் நரகத்தினுடைய வாசலில் எழுதப்படுகிறது என்பதாக கூறினார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி எங்கள் ஈமான் குறைந்து விட்டதா? அப்ப தினமும் எங்களுக்கு இத்தனை வக்துகள் தெரிந்தே கலா ஆகின்றதே, எங்களுடைய ஈமான் பலகீனம் அடைந்து விட்டதா? இந்த குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறானே, லா ரைப என்று கூறுகிறானே, சந்தேகமே இல்லை என்று கூறுகிறானே, எங்களுடைய உள்ளத்தில் என்ன ஆகிவிட்டது? அருமையானவர்களே, இந்த கேள்வியை தொழுகையில் கவனக்குறையக்கூடிய நாம் நம்மிடத்திலே கேட்டுக்கொள்ள வேண்டியதான். கண்ணியமானவர்களே, இது இந்த நல்லடியார்கள் இப்படியாக அல்லாஹ் அவர் கொடுக்கக்கூடிய செல்வங்களிலிருந்து அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்வார்கள். இந்த நல்லடியார்கள் இந்த குர்ஆனை மிக அதிகமாக ஈமான் கொள்வார்கள். எந்த சந்தேகமும் இல்லாத இந்த குர்ஆனை அல்லாஹ்வால் இறக்கப்பட்டது என்பதாக முழுமையாக நம்புவார்கள். இப்படி நம்பக்கூடியவர்களுக்கு இவருடைய இறுதி வெற்றியானதாக இருக்கும். உலாய்க அலா ஹுதம் மிர் ரப்பிஹிம், இப்படி ஈமான் கொள்வதின் காரணமாக அல்லாஹ்வின் புறத்திரு புறத்திலிருந்து இவர்களுக்கு நேர்வழி கிடைக்கும் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். இப்படி ஈமான் கொள்பவர்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுகிறான். அருமையானவர்களே, எத்தனையோ இந்த உலகத்தில் நல்லவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் அவருக்கு ஹுதல் கிடைக்கவில்லை. அல்லாஹ் இங்க குர்ஆனிலே குறிப்பிடுகின்றானே, உலாய்க அலா ஹுதம் மிர் ரப்பிஹிம், அந்த ஹுதா, அந்த நேர்வழி தெரியுங்களா? டெய்லியும் தான தர்மம் செய்யக்கூடிய, மக்களுக்கு நலவே நாடக்கூடிய மிக நல்லவர்கள் முஸ்லிம் அல்லாத சமூகத்தில் எத்தனையோ நபர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைக்காத அந்த ஹுதன், அந்த நேர்வழி அருமையான நமக்கு கிடைத்திருக்கு என்று சொன்னால் அல்லாஹ்விற்கு எத்தனை நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மேலும் அல்லாஹ் கூறுகிறான், இப்படி நம்பிக்கை கொள்வதன் காரணமாக உலாய்க ஹுதம் மிர் ரப்பிஹிம், அல்லாஹ் அந்த அடிய நல்லடியார்களை நேர்வழியின் பக்கமாக செலுத்துவான். வ உலாய்க ஹுமுல் முஃப்லிஹூன், இப்படி நேர்வழியில் அவர்கள் பெற்றதின் காரணமாக முஃப்லிஹூன், வெற்றியாளர்களாகவும் அவர்கள் ஆகிவிடுவார்கள் என்பதாகவும் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். ஆக அருமையானவர்களே, இந்த குர்ஆன் எங்களுக்கு எவ்வளவு தகவல்களை கூறுகிறது பார்த்தீர்களா? இது குர்ஆனுடைய ஆரம்ப சில வசனங்கள் தான். இந்த சில வசனத்திலேயே மிக சுருக்கமான ஒவ்வொரு லைனையும் அல்லாஹ் எத்தனை விதமான கருத்துக்களை உள்வைத்து தன் அடியார்களை செதுக்குகிறான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியமானவர்களே, இப்படியாக கூறிவிட்டு அப்படியே அல்லாஹ் மருத்துவர்களின் பக்கமாக வருகிறான். மருத்துவர் யார்? அல்லாஹ் இணை வைக்கக்கூடியவர்கள். ஒன்று ஷிர்கு செய்வாங்க, அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுக்கு நிகரா ஏதோ ஒன்று ஆக்கிடுவாங்க, கல்லையோ மரத்தையோ சூரியனையோ சந்திரையோ. இன்னொன்னு கஃபர, அல்லாஹ்வையே மறுத்துருவாங்க. அப்படியெல்லாம் எங்கெல்லாம் எதுவும் படைக்கலப்பா, நாங்களா தோன்றி நாங்களா ஓடி நாங்களா மூத்தாக்கூடியவங்களா இருக்கும் என்பதாக இறைவனை மறுக்கக்கூடியவர்கள். இவர்களின் நிலை என்ன? உலாஇக்கல்லதீன கஃபரு, இப்படி மறுக்கக்கூடியவர்களுக்கு நபியே சவாஉன், எல்லாம் சமந்தான். என்னது? அலைஹிம், அந்த நபர்கள் மீது சென்று அந்தர்தஹும், அந்த நரகத்தை குறித்தும் அல்லாஹுடைய கடும் கோபத்தினுடைய எச்சரிக்கை குறித்தும் அவர்களுக்கு நீ சொல்வது அம்லம் துந்திருகும், சொல்லாமல் இருப்பதும் அந்த எச்சரிக்கை செய்யாமல் இருப்பதும் லா யுமினூன், ரெண்டுமே அவங்களுக்கு சமந்தான். அவர்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். லா யுமினூன், அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார், நம்பிக்கவே நம்பவே மாட்டார்கள். கண்மையானவர்களே, அப்ப எவ்வளவு பெரிய அதாபு பாருங்க. அல்லாஹ்வை குறித்து எச்சரிக்கை செய்யப்பட்ட ஒரு மனிதன் மறுக்கிறார் மறுக்கின்றான் என்று சொன்னால் அல்லாஹ் சிலருடைய உள்ளங்களில் முத்திரையிட்டு விட்டான் என்பதுதான் அர்த்தம். அவருக்கு நேர்வழிக்கான பல வாய்ப்புகள் எல்லாம் கொடுத்திருப்பான். ஆனால் அவருடைய சில கடுமையான பாவங்கள், சில கடுமையான அவருடைய கெட்ட செயல்கள், கெட்ட குணங்கள் அவர்களுக்கு இது போன்ற நல்ல விஷயங்களின் மீது அல்லாஹ்வின் பக்கமாக மேலும் சொர்க்கத்தின் பக்கமாக உள்ள நேர்வழியின் மீது அவர்களுக்கு நல்ல வாய்ப்பே கிடைக்காம போயிடும். ஏன்? ஹத்தமல்லாஹு அலா குலூபிஹிம், அவருடைய உள்ளங்களை எல்லாம் என்ன செய்து விட்டான்? முத்திரையிட்டு விட்டான். வ அலா சம்இஹிம், அவருடைய செவி புலனின் மீது அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். வ அப்சாரிஹிம், அவருடைய பார்வையின் மீது அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். இது யார் செய்கிறான்? அல்லாஹ்வே செய்துவிடு, அல்லாஹ்வே செய்து விடுகின்றான். ஏன்? அப்பேற்பட்ட பாவங்களில் கடுமையான விஷயங்களில் மக்களையே கூட்டிக்கிட்டு போகக்கூடிய கெட்டவர்களாக இருப்பார்கள். கண்ணியமானவர்களே, இதுதான் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க? நீங்க எச்சரிக்கை செய்தாலும் செய்யாவிட்டாலும் அவர்களுக்கெல்லாம் ஒன்றுதான். கிஷாவத்துன் வலஹும் அதாபுன் அலீம். இப்படியாக அவருடைய உள்ளத்தின் மீது, அவருடைய செவிப்புலனின் மீது, அவருடைய பார்வையின் மீது அல்லாஹ் முத்திரை விட்டு விட்டான். நபி அவர்களுக்கு நீங்க எச்சரிக்கை செஞ்சாலும் செய்யாவிட்டாலும் எல்லாம் ஒண்ணுதான். அல்லாஹ் கூறுகிறான், லஹும், அந்த காஃபிர்கள் இருக்கின்றார்களே, அதாபுன் அலீம், கடுமையான வேதனை கொண்டு அல்லாஹ் என்ன செய்வான்? மகத்தான வேதனை கொண்டு அல்லாஹ் பிடிப்பான். கண்ணியமானவர்களே, குறிட்ட மீண்டும் அல்லாஹ் கூறுகிறான், ஒமினன்னாஸ், யார் மக்களிலே, மையகூலு ஆமன்னா, நாங்கள் ஈமான் கொண்டுள்ளோம், பில்லாஹி வபில் யௌமில் ஆஹிரி, அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கிறோம், அந்த மறுமையில நாங்கள் எழுப்பப்படுவோம் என்பதை நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம் கொள்கிறார்களோ, வமா ஹும் பிமுஃமினீன். சில காஃபிர்கள் நம்சாசா அவங்கள்ட்ட வருவாங்க, வந்து சொல்லுவாங்க, நபி நாங்கள் ஈமான் கொண்டுட்டோம், உங்களையும் மறுமை நாங்கள் ஈமான் கொண்டுட்டோம் என்பதாக சில நய வஞ்சகர்கள்.
என்ன காரணம்னு கேட்டா, அப்படி ஈமான் கொண்டுட்டோம்னு சொன்னாதான் அந்த சபையில நமக்கு என்ன இடம் கிடைக்கும். அங்க என்ன நடக்குது, நப்சாஸ்ல என்ன பேசிக்கிறாங்க என்பதை அந்த செய்தியெல்லாம் சேகரித்து அப்படியே போய் காஃபிர்கள்ட்ட போய் ஒப்படிக்க ஒப்பிக்கிறது, காஃபிருடைய தலைவர்கிட்ட போய் ஒப்படி ஒப்பிக்கிறது. அல்லாஹ் இந்த தீயவர்களை பற்றியும் அல்லாஹ் கூறுகிறான். அவங்க மறுமையையும் அல்லாஹ் ஈமான் கொள்வதாக கூறுகிறார்கள். நபிய அந்த அதிகாரிகள் அல்லாஹ்வை ஈமான் கொள்ளவில்லை. அவர் என்ன இல்ல, மறுமை ஈமான் கொள்ளவில்லை. யுஹாதிஊன அல்லாஹ் வல்லதீன ஆமனு, யார் ஈமான் கொண்டிருக்காங்களோ அவங்களை ஏளனம் செய்வதற்காக இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. வமா யஹ்தஊன இல்லா அன்ஃபுஸஹும், நபியே நீங்க சொல்லுங்க, அவங்க என்ன செய்யல, தங்களை தாங்களே தான் ஏளனம் செய்து கொண்டார்கள். வமா யஷ்உரூன், அவங்க என்னது, இதை அவர்கள் உணர்ந்து கொள்ள மாட்டார்களா என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறார். ஏன் இப்படிப்பட்ட இழிநிலை அவர்களுக்கு? நப்சாசனம் இருக்கும் காலத்திலே நப்சாசனம் அவங்களுக்கு முன்பாக வஹி இறங்குது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டு செல்வதெல்லாம் பார்க்கின்றார்கள். ஏன் இவர்கள் இப்படி ஈமான் கொள்ளாமல் போயிட்டாங்க? அல்லாஹ் அதை விளக்குகின்றான். ஃபீ குலூபிஹிம், அவருடைய உள்ளங்களில் மரதுன் நோய் இருக்குது, அவருடைய உள்ளங்களில் நோய் இருக்கிறது. ஃபஸாதஹுமுல்லாஹு மரதா, அல்லாஹ் அந்த நோயை அதிகப்படுத்தி விட்டான். லஹும் அதாபுன் அலீம், அந்த நோயின் காரணமாக அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பதற்கும், பிமா கானு யக்திபோன், இவர்கள் பொய் பேசி திரிந்து கொண்டிருந்த காரணமாக அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பதற்காகவே அல்லாஹ் இவர்கள் இப்படியே விட்டு வைத்து விட்டான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். மேலும் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், வைதா கீல லஹும் லா துஃப்ஸிது ஃபில் அர்த், இந்த பாவம் செய்யக்கூடிய நபிக்கு எதிராக சூழ்ச்சி செய்யக்கூடிய, இந்த தீனுக்கும் இஸ்லாத்திற்கு எதிராக சதா நேரமும் சூழ்ச்சிகளை அவிழ்த்திருக்கக்கூடிய நபர்களை பார்த்து லா வஇதா கீல லஹும் லா துஃப்ஸிது, இந்த பூமியில நீங்க என்ன செய்யாதீங்க, குழப்பம் செய்யாதீங்கன்னு சொன்னா காலு அவங்க சொல்லுவாங்க, இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன், நாங்க தான் என்னது நேர்வழி செலுத்தக்கூடியவர்கள் என்பதாக கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு ஐநா சபைன்னு ஒண்ணு இருக்கு. அது இவங்களுக்கு இந்த குர்ஆன் ஆயத்துக்கு செட் ஆகும், அந்த அநியாயக்காரன் குர்ஆன் ஆயத்து செட் ஆகும். நாங்க என்ன செய்யலாம், சமாதானத்தை கொண்டு வரதுக்கு தான் ஒரு நாட்டுக்குள்ளே போறோம்னு சொல்லுவாங்க. கடைசியில பார்த்தா சண்டை போடுறவனு கூட ஆயுதம் இருக்காது, நான் கொடுக்குறப்பா நீ சேர்ந்து அடின்னு என்பதாக கடைசியில் ரெண்டு ச ரெண்டு பேர் சண்டையில ஒவ்வொருத்தருடைய பலகீனத்தை கடைசியை இவருடைய ஆட்சியாக மாற்றுவான். இப்படிதான் இதுதான் அல்லாஹ் குர்ஆனில கூறுகிறார். இவங்க என்ன செய்யறாங்க, பூமியில போயிட்டு குழப்பம் செய்யாதீங்கன்னு சொன்னா நாங்கெல்லாம் குழப்பம் செய்யலன்னு சொல்லிக்கிட்டு, ஆனா அந்த குழப்பத்தை நாங்க தான் முஸ்லிஹூன் நேர்வழிப்படுத்தக்கூடியவன்னு சொல்லிக்கொண்டே அங்கே குழப்பத்தை விளைவித்து விடுவார்கள். அலா இன்னஹுமுல் முஃப்ஸிதூன் வலாக்கில்லா யஷ்உரூன், அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக அந்த விஸ் விசமிகள், ஆனால் தங்கள் தான் விசமிகள் என்பதை அவர்கள் உணர்ந்து இருக்க மாட்டார்கள் என்பதாகவும் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். கண்ணியமானவர்களே, கூறிவிட்டு மேலும் அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களை பார்த்து சில உபதேசங்கள் செய்கிறான். வ இதா கீல லஹும் ஆமினு கமா ஆனன் ஆமனன் நாசு காலு அனுமினு கமா ஆனன் ஆமனன் நாசு சுஃபாவு அலாஹு இன்னஹும் ஹுமுஸ் சுஃபாவு வலாக்கில்லா யஅலமூன். அதாவது அந்த பாவிகள், அந்த பாவிகள் என்ன செய்றாங்கன்னா, எங்க நப்சாஸ் அவங்கள்ட்ட போய் உட்காந்துட்டு வரீங்களே, அப்ப நீங்களாம் ஈமான் கொண்டுட்டீங்களா என்பதாக அந்த எதிரி காஃபியருடைய தலைவர்கள் கேட்கும்போது, இல்ல இல்ல அந்த முட்டாள்கள் ஈமான் கொண்டது போல் நாங்கள் முட்டாள் கூட நாங்கள் ஈமான் கொள்ள நினைச்சுக்கிட்டீங்களா, அவங்கள போய் பரிகாசம் செய்வதற்கும் என்ன பேசிக்கிறான்னு தெரிஞ்சுட்டு வரத்துக்கு தான் நாங்கள் என்ன செஞ்சோம், அந்த சபைக்கு போயிட்டு வந்தோம்னு சொல்றாங்க. ஆனால் அல்லாஹ் கூறுகிறான், இவர்கள் தான் அல்லாஹ் பரிகாசித்துக் கொண்டிருக்கின்றான் என்பதை நபியை நீங்கள் விளக்குங்கள் என்பதாக கூறுகிறான். அருமையானவர்களே, ஏன் குர்ஆன் அல்லாஹ் இந்த ஆயத்தை இங்க பேசும் நம்ம நினைக்கலாம் பாருங்க. ஆனா நப்சாசமுடைய அந்த சபையில காஃபிரும் வருவான், முனாஃபிக்கும் வருவான், ஈமான் கொண்டவர் வருவாங்க, சாலிஹின்களும் வருவாங்க. நப்சாசனால எல்லாத்தையும் ஒரே மாதிரி நடத்தி ஆகணும். யார் என்ன குணத்தில் வருவார்கள், எந்த நபர்கள் எந்த தன்மையில் உள்ளவர்கள் என்பதெல்லாம் அல்லாஹ் காட்டி கொடுத்தான். ஆனால் அல்லாஹ் ஒரே மாதிரியே நடத்தும் நப்சாசலம். இங்கதான் நப்சாசலம் உங்களுக்கு பெரிய சோதனையே, பெரிய சோதனையே தான். அப்ப அதுதான் அல்லாஹ் குர்ஆனிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலியமாக அல்லாஹ் விளக்கி கொண்டே இருக்கின்றான். அருமையானவர்களே, இப்படியாக குர்ஆனிலே அல்லாஹ் பல இடங்களிலே ஈமான் கொண்டவர்கள் உயர்ந்த நிலை என்ன, காஃபிர்கள் ஏன் மறுக்கின்றார்கள், இவர்களுக்கான அதாப் என்ன என்பதை பற்றி பல தரப்பட்ட இடங்கள் அல்லாஹ் விளக்கி கொண்டே இருக்கிறான். அல்லாஹ் குர்ஆனிலே சில இடங்களில் அல்லாஹ் கூறுகிறான், யார் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்கிறார்களோ சொர்க்கத்தினுடைய சில காட்சிகள் எல்லாம் விளக்கின்றான். அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். எப்படிப்பட்ட சொர்க்கம்? சதா நேரமும் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய நீர் அறிவுகளுக்கு கீழ் அவங்களுடைய துணைவியரோடு என்ன செய்வார்கள், கட்டில் மீது சாய்ந்தவர்களாக இளைப்பாறுவார்கள் என்பதாக வருகிறது. மேலும் காஃபிர்களை பற்றி கூறும்போது அல்லாஹ் கூறுகிறான், அல்ல அங்கே அவர்களுக்கு சூடான, ஹமீம் சொன்னா சூடு, சூடான கொதிநீரும் முள்ளு செடி இதுதான் அவர்களுக்கு உணவாக கொடுக்கப்படும். அது அவங்க குடிக்கும் போது அந்த உடல் எல்லாம் பொத்து போட்டுக் கொள்ளும். அப்ப அவங்க தண்ணி தண்ணின்னு கத்தும் போது அந்த சுடு தண்ணீரும் சீலும் கொடுக்கப்படும் என்பதாக அந்த காட்சியை அல்லாஹ் வர்ணிக்கின்றான். அருமையானவர்களே, இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்னே ஒன்றுதான். இந்த உலகம் என்பது தற்காலிகமான ஒரு விஷயம்தான். ஆதம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் சொர்க்கத்தை விட்டு வெளியேறும் போது மிகவும் கை சேதப்பட்டார்கள். ஆதமும் ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸலாமும் அப்படி ஒரு அழுகை அழுதார்கள். அப்ப அல்லாஹ் அந்த நபியை அழைத்து கூறினான், இந்த இடத்துக்கு மீண்டும் நீங்கள் வருவீங்க. எப்படி இந்த இடத்துக்கு மீண்டும் வருவீர்கள்? யார் வருவீர்கள்? யார் இப்பொழுது நீங்க எந்த ஈமானோடு இங்கிருந்து வெளியே போறீங்களோ, ஏன்னா சொர்க்கத்தை பார்த்துட்டாங்க, மலக்குமார்களை பார்த்துட்டாங்க, அல்லாஹுடைய விஷயத்தையும் பார்த்துட்டாங்க, எல்லா நலவுகளையும் பார்த்துட்டாங்க. அப்ப இதெல்லாம் மீண்டும் மறைக்கப்படும், என்னுடைய தூதர்கள் மூலியமாக ஞாபகமூட்டப்படுத்தப்படும். அப்படி போது யார் அந்த வேதத்தையும் அந்த நபியையும் ஈமான் கொண்டார்களோ மீண்டும் இந்த சொர்க்கத்தில் நான் நுழைய செய்வேன் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். எனவே அருமையானவர்களே, அப்படிப்பட்ட அந்த நேரங்களில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நம்ம ஆதம் நபியை பார்க்கல, அல்லாஹ்வை பார்க்கல.
மறுமையை பார்க்கல. ஆனால் எங்களுக்கு வேதம் இறக்கப்பட்டுருச்சு, எங்களுக்கு நபிமார்களுடைய எச்சரிக்கைகள் வந்து சேர்ந்து விட்டது. எனவே இந்த சுருக்கமான காலகட்டத்திலே இதை நம்பி இதில் ஈமான் கொண்டு உறுதியாக நாம் வாழ்வோம் என்று சொன்னால் நிரந்தரமான நிம்மதியான சொர்க்கத்தில் நாம் நுழைந்து விடுவோம். அப்போ உலகத்துல ஒரு வாழ்க்கையில பார்க்கிறோம், நம்முடைய குடும்ப தேவைகள் இருக்கு, சுய தேவைகள் இருக்கு. இதனுடைய நேரங்கள், காலங்கள், உழைப்புகள் போக மீதியெல்லாம் நாம் சுவனத்திலே எந்த அந்தஸ்தில் அல்லாஹ்விடத்தில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோமோ அந்த அந்தஸ்திற்கு தக்கவாறு நாம் தனிப்பட்ட முறையில் இன்ஃப்ராதியாக அமல்களை அதிகம் ஈடுபட வேண்டும். இதைதான் இங்கே நாம் இந்த உலகத்தின் யதார்த்தத்திலே பார்க்க முடிகிறது. அவர்கள் சேர்த்து வைக்கக்கூடிய, மனிதன் சேர்த்து வைக்கக்கூடிய செல்வம் அவனை காப்பாற்றவில்லை. மனிதன் சேர்த்து வைக்கக்கூடிய செல்வம் அவனை காப்பாற்றவில்லை. பாருங்க, மைக்கேல் ஜாக்சன் ஒரு நபர் வாழ்ந்தார், ரொம்ப உலக புகழ் பெற்றவர். நூத்தம்பது வருஷம் வாழணும் என்பதற்காக ஸ்பெஷலான சில டாக்டர்களை அப்பாயின்மெண்ட் பண்ணி அவருடைய உடலை பார்த்துக்கிட்டு வந்தார். ஆனால் அந்த டாக்டர் போட்ட ஏதோ ஒரு ஊசினாலேயே அவருடைய பாய்சன் ஆயிடுச்சு, அவங்களுடைய அந்த ஆல்கஹால் சேரல, எனவே மோத்தா போயிட்டாங்க என்பதாக ஒரு விஷயத்துல வெளிவருது. அப்ப நீங்க அம்மா என்னதான் டாக்டரை அப்பாயின்மெண்ட் பண்ணி வச்சிருந்தாலும், இந்த உலகத்துல நாம் அதிகமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அல்லாஹ் நிர்ணயித்த நேரம் வந்துவிட்டால் அருமையானவர்களே, ஒரு நொடி பொழுது முந்தவும் முந்தாது மரணம், ஒரு நொடி பொழுது பிந்தவும் பிந்தாது. அப்ப முடிவுறக்கூடிய வாழ்க்கையின் மீது நாம் பேராசை கொள்ளாமல், பேராசைப்பட்டு அதை நாம் அடையும் விஷயத்திலே ஏனைய பிற மனிதர்கள் மீது அநியாயம் புரியாமல் சற்று நாம் நம்மை கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொண்டு மறுமை விஷயத்தின் மீது நாம் கவனம் செலுத்துவோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் நெருக்கமான சுகமான வாழ்க்கையும் வாழும் காலத்திலே நிம்மதியான வாழ்க்கையும் நம்மளால தான் வாழ முடியும். வாழும் காலத்திலேயே உலகம் இவ்வளவுதான், இதுக்குன்னு ஒரு முகம் இருக்கு, அதுக்கு அவ்வளவுதான். அது கொஞ்ச ஆளை வச்சு பார்க்கும், அந்த முப்பது வருஷம் நாற்பது வருஷம் நிம்மதியா பார்க்கும். நோய் நொடி வந்தவொடனே ஸ்டார்ட் ஆயிரும் அவருக்கு. அப்ப உனக்கு இவ்வளவுதான் என்பதாக அதை புரிந்து கொண்டு நம்முடைய அமல்களை, அன்றாட அமல்களை சரிவர நம்ம டைம் டேபிள போட்டு அதன்படி வாழ்வதும் அதன்படி பிற மக்களை ஆர்வப்படுத்துவதும் அல்லாஹ்விடத்திலே நெருங்கக்கூடிய வேலையை நாம் செஞ்சுக்கிட்டே இருப்போம்னு சொன்னா வாழும் காலத்தில் நாம் நிம்மதியா இருக்கலாம், மரண நேரத்தில் நம்ம நிம்மதியா இருக்கலாம், அல்லாஹ்வை சந்திக்கும் தினத்தில் நாம் நிம்மதியாக சொர்க்கத்தில் நுழையலாம். எனவே அப்படிப்பட்ட நல்ல பாக்கியங்கள் நாம் பெறலாங்களா இன்ஷா அல்லாஹ்? சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். எனவே அருமையானவர்கள், இந்த சுருக்கங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இதை குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். எனவே அல்லாஹ் முதல் பகுதியிலே ஈமான் கொண்டவர்கள் யார் என்று அல்லாஹ் விளக்குகின்றானோ அந்த அனைத்து விஷயங்களையும் முழுமையாக ஈமான் கொண்டு அல்லாஹ் எப்பேற்பட்ட ஈமானை தன் அடியாரிடத்திலிருந்து ஏற்கின்றானோ அந்த ஈமானோடு வாழ்ந்து மரணிக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் எனக்கும் உங்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதம் சுன்னத்துல்.